And hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட
நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தில் இரவு 9 மணி முதல் அதிகாலை 6 மணி வரை வாகனங்கள் செல்ல வந்து நாள்தோறும் தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மசினகுடியிலிருந்து தெப்பக்காடு செல்லும் சாலையில் இன்று அதிகாலை 50 வயது மதிக்கத்தக்க மக்னா காட்டு யானையானது உயிரிழந்துள்ளது. இதனை அறிந்த வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொண்ட நிலையில் மசினகுடி மற்றும் தெப்பக்காடு சோதனை சாவடியானது இன்று அதிகாலை வந்து திறக்கப்படாமல் காலை 6 மணி முதல் 3 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்தானது நிறுத்தப்பட்டு இந்த சாலையில் உயிரிழந்து கிடக்கக்கூடிய மக்னா காட்டு யானையை ஜேசிபி இயந்திரம் மூலம் சாலையோரம் வந்து அப்புறப்படுத்தி பணியில் வந்து ஈடுபட்டனர். இதனால் அதிகாலை 6 மணி முதல் 3 மணி நேரத்திற்கும் மேலாக இந்த போக்குவரத்தானது நிறுத்தப்பட்டுள்ளதால் மசினகுடியிலிருந்து கூடலூருக்கு வந்துட்டு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு அதிகாலை காலை மற்றும் செல்லக்கூடிய மாணவர்கள், அதே போல வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் வந்துட்டு கடும் அவதிக்குள்ளாகினர். அதே போல கர்நாடகாவிலிருந்து மசினகுடி வழியாக உதகைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வந்துட்டு 70 கிலோமீட்டர் வந்துட்டு சுற்றி உதகைக்கு வரக்கூடிய ஒரு நிலையானது இருந்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வந்துட்டு அதிகாலை வந்துட்டு கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் யானையின் உடலை சாலையோரம் ஜேசிபி கிரெயின் வாகனம் மூலம் அப்புறப்படுத்தி அதன் மூலம் தார்ப்பாயானது போர்த்தி வைக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே யானையின் உயிரிழப்பு குறித்து வனத்துறையினர் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டும் வன கால்நடை மருத்துவர்கள் உதவியுடனும் யானையின் உயிரிழப்பு குறித்து தற்போது பிரேத பரிசோதனை ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.